புதிய விடியல் கிராமத்தை இன்னமும் அதிகாலை பனியின் மெல்லிய குளிர் போர்த்தியிருந்தது. வயல் வரப்புகளில் உள்ள புற்களின் மீது பனித்துளிகள் வைரம் போல் மின்னின. தொலைவில் உள்ள அம்மன் கோவிலிலிருந்து சுப்ரபாதம் ஒரு மெல்லிய காற்றாய் ஊர்ந்து வந்தது. கிராமத்தின் மையப்பகுதியில் உள்ள ராஜுவின் டீக்கடையில் இப்பதான் ஆள் அரவம் ஆரம்பமாகியிருந்தது. விறகு அடுப்பிலிருந்து தேநீர் கொதிக்கும் வாசனையும் எண்ணெயில் பொரியும் மெதுவடையின் மணமும் ரேடியோவில் ஒலிக்கும் பழைய தமிழ் திரைப்படப் பாடலும் அந்த காலை பொழுதுக்கு ஒரு வழக்கமான தாளத்தை கொடுத்தன. மேசையைச் சுற்றிலும் அமர்ந்து நாளிதழை விரித்து வைத்து கண்ணாடிகளின் வழியே உலகச் செய்திகளை வாசிக்கும் ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் குப்புசாமி ஐயாவும் பஞ்சாயத்து தேர்தலில் யார் வெல்வார் என்று கணித்துக் கொண்டிருக்கும் விவசாயி வேலுவும் முந்தைய நாள் சீரியலில் அழுத கதாநாயகியின் கண்ணீர் கணக்கை எடுத்துக் கொண்டிருந்த இரண்டு பெண்களும் அங்கே இருந்தனர். சுந்தரேசன் ஐயா உயிரோடு இருந்தபோது இந்த கிராமத்துக்கு ஒரு மதிப்பு இருந்தது. ஊரின் எந்த தேவைக்கும் அவர் முன்னால் நிற்பார். எப்பேற்பட்ட மனுஷன்! குப்புசாமி ஐயா நாளிதழில் இருந்து கண்ணெடுக்காமல் சொன்னார். அப்போதுதான் சைக்கிள் மணியின் கிணி கிணிசத்தம் நெருங்கி வரபோஸ்ட்மேன் சங்கர் ஒரு புயல் போல் கடைக்குள் ஓடி வந்தார். அவர் மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தார். முகத்தில் வழக்கத்துக்கு மாறான பதட்டமும் அதிர்ச்சியும் இருந்தது. ராஜு, ஒரு கிளாஸ் குளிர்ந்த தண்ணீர் கொடு. சைக்கிளை சாய்த்து வைத்துவிட்டு நெஞ்சில் கை வைத்து சொன்னார். ஒரு டீயும், தொண்டை வறண்டு போச்சு. என்ன சங்கர், ஏதாவது லாட்டரி அடிச்சிட்டா? இல்லைன்னா நாய் துரத்துச்சா? வேலு வேடிக்கையாக கேட்டார். டீக்கடையிலிருந்த பேச்சுக்கள் ஒரு நிமிடம் நின்றன. அனைவரின் கவனமும் சங்கர் மீது திரும்பியது. அவர் ஒரே மடக்கில் தண்ணீரை குடித்து முடித்தார். பிறகு சுற்றி பார்த்து குரலை தாழ்த்தி பேசினார். லாட்டரி இல்லை, அதையும் விட பெரிய மானக்கேடு. நம்ம ஊரின் கௌரவம் போச்சு, அவர் சொன்னார். நேற்று மதுரை டவுன் ஸ்டேஷன்ல ஒரு கலேபரம். போலீஸ் ஒரு ஹோட்டல்ல ரெய்டு செய்தப்ப நம்ம மீனாட்சி அம்மாவையும் சுந்தரேசன் ஐயாவோட மனைவியை பிடிச்சிட்டாங்க. ஒரு கணம் அங்கே முழுமையான அமைதி நிலவியது. ரேடியோவில் ஓடிய பாட்டு கூட நின்றுவிட்டது போல். குப்புசாமி ஐயாவின் கையில் இருந்த நாளிதழ் கீழே நழுவியது. டீ போட்டுக் கொண்டிருந்த ராஜுவின் கை அசைவற்று நின்றது. எந்த மீனாட்சி அம்மாவை சொல்றே? சும்மா விளையாடாத சங்கர், ராஜு நம்ப முடியாமல் கேட்டார். உண்மைதான் ராஜு, நான் இப்பதான் டவுன்ல இருந்து வர்றேன். ஸ்டேஷன் முன்னாடி சின்னதா ஒரு கூட்டம், அப்போதான் விஷயம் தெரிஞ்சது. கூடவே ஒரு வாலிபனும் இருந்திருக்கான். வயசான ஒரு தாயும் வாலிபனும் ஹோட்டல் ரூம்ல போலீஸ் பிடிச்சிட்டாங்க. ரொம்ப மானக்கேடு. சங்கர் ஒரு வடையை எடுத்து ஆர்வமாக கடித்தார், ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்திய சந்தோஷத்தில். செய்தியை கேட்டவர்களின் முகங்களில் பலவித உணர்ச்சிகள் மின்னின. அதிர்ச்சி, நம்ப முடியாத தன்மை, பின்னர் இகழ்ச்சி நிறைந்த சிரிப்பு. ஐயோ, அந்த வயசுல இப்படி ஒரு தப்பு செய்யலாமா? புருஷன் இறந்து போய் ரொம்ப நாளாச்சேதான் போல, மூலையிலிருந்த ஒருவர் முணுமுணுத்தார். பாவம், சுந்தரேசன் ஐயா மேல இருந்து இதையெல்லாம் பார்க்கிறாரா? அவர் ஆத்மா வேதனைப்படும் வயதான ஒரு பெண் பெருமூச்சு விட்டார்.
அந்த கணம் வரை ஊர் மக்களின் மனதில் கற்புக்கரசியாகவும் மரியாதைக்குரியவராகவும் இருந்த மீனாட்சி அம்மாவின் பிம்பம் ஒரு கண்ணாடி பாத்திரம் போல உடைந்து நொறுங்கியது. ராஜுவின் டீக்கடையில் அந்த அதிகாலையில் மீனாட்சி அம்மா ஊர் மக்களின் மனதில் பலமுறை விசாரிக்கப்பட்டார், கொடூரமாக தண்டிக்கப்பட்டார். பெங்களூரில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தின் 20வது மாடியில் குளிரூட்டப்பட்ட கான்ஃபரன்ஸ் ஹாலில் அமர்ந்து புதிய திட்டத்தின் கணக்குகளைப் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தார் மூத்த மகன் ரமேஷ். அவனது ஒவ்வொரு வார்த்தையும் நம்பிக்கையுடன் ஒலித்தது. திடீரென்று பாக்கெட்டில் இருந்த விலையுயர்ந்த கைபேசி விடாமல் அதிர்ந்தது. திரையில் தம்பி சுரேஷின் பெயர் தெரிந்தபோது அவனுக்கு சற்று எரிச்சல் ஏற்பட்டது. பொதுவாக இந்த நேரத்தில் சுரேஷ் அழைக்க மாட்டான். ஏதோ சரியில்லை என்று தோன்றியதால் மன்னிப்பு கேட்டுவிட்டு வெளியே வந்து அழைப்பை ஏற்றான். அண்ணா, எல்லாம் போச்சு அம்மா. அம்மா நம்ம எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டாங்க. மறுமுனையில் சுரேஷின் குரல் நடுங்கியது. செய்தியின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு துப்பாக்கி குண்டு போல் ரமேஷின் காதில் துளைத்தது. அவனது தலை சுற்றியது. சமூகத்தில்தான் கட்டமைத்த கௌரவத்தின் அஸ்திவாரம் ஆட்டம் காண்பதை அவன் உணர்ந்தான். அவன் உடனடியாக துபாயில் ஆடம்பரமான பிளாட்டில் வாழ்க்கையை கொண்டாடிக் கொண்டிருக்கும் தம்பி ராஜேஷுக்கும் கோயம்புத்தூரில் உள்ள கணவன் வீட்டில் நிம்மதியின்றி வாழும் சகோதரி சாவித்திரிக்கும் அழைத்தான். தொலைபேசி அழைப்புகள் வழியே அவர்களின் கோபமும் அவமானமும் கொப்பளித்தது. எப்படி அம்மாவுக்கு இப்படி செய்ய தோணிச்சு? நம்மளை பத்தி ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க? என் பிசினஸ் பார்ட்னர்களுக்கு தெரிஞ்சா என் கதி என்னாகும்? சென்னையில் உள்ள பிளாட்டில் அமர்ந்து சுரேஷ் கத்தினார். என் மாமியார் இதை கேள்விப்பட்டா என்னை வீட்டுக்குள்ளேயே விடமாட்டாங்க. நான் இனிமே எப்படி அவங்க முகத்துல முழிப்பேன்? சாவித்திரியின் அழுகைக்கு நடுவிலும் பயம் கலந்திருந்தது. முதல்ல அம்மாவை அங்கிருந்து எங்கேயாவது மாத்தணும். அப்புறம் அந்த பையனை கண்டுபிடிச்சு 4 அடி கொடுக்கணும். இந்த அசிங்கத்தை போக்க ஏதாவது செய்தே ஆகணும். ராஜேஷ் எங்கோ தூரத்திலிருந்து எளிதாக கட்டளைகளை பிறப்பித்தான். அவர்களின் உரையாடல்களில் அம்மா அனுபவிக்கக்கூடிய வேதனையோ தனிமையோ ஒரு பொருட்டாகவே இல்லை. தங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம், சமூகத்தில் தங்களுக்கு வரப்போகும் மதிப்பு இழப்பு ஆகியவற்றைப் பற்றியே அவர்களின் கவலை இருந்தது. குடும்பத்தின் கௌரவம் என்ற பெரிய சுவரில் விரிசல் விழுந்துவிட்டது. அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சரி செய்ய அவர்கள் நால்வரும் ஒன்று சேர்ந்து கிராமத்துக்கு புறப்பட தீர்மானித்தனர். போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த அவமானம் நிறைந்த நடைமுறைகளுக்கு பிறகு மீனாட்சி அம்மா ஒரு ஆட்டோவில் எப்போதோ பெரிய வீட்டுக்கு திரும்பி வந்தார். ஓடு வேய்ந்த பழமையின் வாசம் வீசும் அந்த கம்பீரமான வீடு ஒரு பயங்கர மிருகம் போல் தன்னை உற்றுப் பார்ப்பது போல அவருக்கு தோன்றியது. கூடத்து தூணில் சாய்ந்து அவர் அசைவற்று நின்றார். அக்கம் பக்கத்துச் சாளரங்களின் திரைகள் மெதுவாக அசைவதையும் மக்கள் ஒளியும் பதுங்குமாக பார்ப்பதையும் அவர் கவனித்தார். அந்த பார்வைகளில் அனுதாபத்தை விட ஆர்வமும் குற்றச்சாட்டுகளுமே நிறைந்திருந்தன. அந்த பெரிய வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நினைவுகள் ஒளிந்திருந்தன. கணவரின் காலியான சாய்வு நாற்காலி, பிள்ளைகள் ஓடி விளையாடிய முற்றம், சமையலறையின் கரைபடிந்த சுவர்கள். வரவேற்பறையின் சுவரில் சிரித்தபடியிருந்த கணவர் சுந்தரேசன் ஐயாவின் பெரிய படம் தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த சிரிப்புக்கு பின்னாலிருந்த பொய்மையை நினைத்தபோது அவரது நெஞ்சில் ஒரு பாரம் ஏறியது.
முற்றத்திலிருந்த மகிழமரம் பூத்துக் குலுங்கி நின்றது. அதன் மயக்கும் வாசனை காற்றில் மிதந்து வந்தது. பொதுவாக அந்த வாசனை அவருக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் இன்று அந்த வாசனை கூட தன்னை தனிமைப்படுத்தி மூச்சு முட்டுவது போல் அவருக்கு தோன்றியது. அந்த பெரிய வீட்டில் யாரும் கேட்க முடியாத தனது தரப்பு நியாயத்தைச் சொல்ல முடியாமல் அவர் மௌனத்தின் ஆழங்களுக்குள் மூழ்கிவிட்டார். ஒன்றுக்கு பின் ஒன்றாக நான்கு பிள்ளைகளின் கார்களும் பெரிய வீட்டின் முற்றத்தில் புழுதியை கிளப்பியபடி வந்து நின்றன. கதவை திறந்து வெளியே வந்த அவர்களின் முகங்களில் கோபமும் ஆத்திரமும் நிறைந்திருந்தது. கூடத்தில் சோர்வாக அமர்ந்திருந்த அம்மாவை பார்த்ததும் அவர்களால் தங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. என்னம்மா இது? ஊர்ல யாரு முகத்துல முழிக்கிறதுன்னு தெரியல. ரமேஷ் ஒரு நீதிபதியின் அதிகாரத்துடன் பேச்சைத் தொடங்கினான். யார் அவன்? எதுக்கு அவன் கூட நீங்க ஹோட்டலுக்கு போனீங்க? சொல்லுங்க. சுரேஷ் அவசரமாக அம்மாவின் அருகில் சென்றான். அப்பா ஆத்மா கூட மன்னிக்காது. எங்களை பத்தியெல்லாம் யோசிக்கலையா நீங்க? எங்க வாழ்க்கையும் அல்லாடி போச்சு, சாவித்திரி கண்ணீருடன் சொன்னாள். கேள்விகள் அம்புகள் போல் பாய்ந்தன. அவர்களின் பேச்சில் பாசமோ அனுதாபமோ ஒரு துளிகூட இல்லை. மாறாக தங்களுக்கு வரப்போகும் அவமானத்தைப் பற்றிய பயம் மட்டுமே இருந்தது. மீனாட்சி அம்மா எதுவும் பேசவில்லை. அவர் உணர்ச்சியற்று பிள்ளைகளின் முகங்களை பார்த்தார். தான் பெற்றெடுத்த பிள்ளைகளா இவர்கள் என்று அவருக்கு சந்தேகம் தோன்றியது. அவரது மௌனம் பிள்ளைகளின் கோபத்தை இரட்டிப்பாக்கியது. வாயை திறந்து ஏதாவது சொல்லுங்கம்மா, எங்களுக்கு தெரியணும், ரமேஷ் கத்தினார். அப்போதும் கண்ணீருடன் அவர்களை பார்ப்பது மட்டுமே மீனாட்சி அம்மாவால் முடிந்தது. கடைசியில் மெல்லிய நடுங்கும் குரலில் அவர் சொன்னார், நீங்க நினைக்கிறது போல எதுவும் இல்லை. அந்த ஒற்றை வாக்கியம் அவர்களின் கோபத்தீயில் எண்ணெய் ஊற்றியது போல இருந்தது. அப்ப வேற எப்படி என்று அவர்கள் ஒரு சேர கேட்டனர். பிள்ளைகளின் வார்த்தைகளைக் கேட்டு தளர்ந்து தனது அறைக்குள் அடைபட்டிருந்த மீனாட்சி அம்மாவின் மனதில் நினைவுகள் அலைபோல பெருக்கெடுத்தன. சுந்தரேசன் ஐயாவுடனான திருமணத்தின் ஆரம்ப நாட்கள். வெளிப்படையாக அவர் மரியாதைக்குரியவராகவும் நல்லவராகவும் இருந்தார். ஊர் மக்களுக்கும் உறவினர்களுக்கும் அவர் ஒரு முன்மாதிரி மனிதர். ஆனால் அந்த வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் தான் அனுபவித்த புறக்கணிப்பும் தனிமையும் வேறு யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. வியாபார தேவைகள் என்று சொல்லி அவரது நீண்ட பயணங்கள். ஒருமுறை தனக்கு கடுமையான காய்ச்சல் வந்து படுத்திருந்த போது கூட ஒரு பிசினஸ் மீட்டிங் இருப்பதாகச் சொல்லி அவர் சென்னைக்கு போனதை அவர் நினைவு கூர்ந்தார். பல நேரங்களில் இரவு தாமதமாக வருவது, கைபேசியில் குரலை தாழ்த்தி பேசும் உரையாடல்கள். ஒருமுறை அவரது சட்டைப்பையிலிருந்து ஒரு சினிமா டிக்கெட் கிடைத்தபோது கேட்டதற்கு கிடைத்த திட்டு. சந்தேகங்கள் வரும்போதெல்லாம் பிள்ளைகளின் முகத்தை நினைத்து அவர் எல்லாவற்றையும் மனதுக்குள் போட்டு அடைத்துக் கொண்டார். அவர்களுக்கு ஒரு நல்ல தந்தையை கொடுக்க, ஒரு குடும்பத்தை காப்பாற்ற அவர் தனது சொந்த ஆசைகளையும் சந்தோஷங்களையும் தியாகம் செய்தார். சுந்தரேசன் ஐயா என்ற பிம்பத்தை அவர் பிள்ளைகளின் மனதில் சிதையாமல் பாதுகாத்தார். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்புதான் வினோத் முதன்முறையாக அந்த பெரிய வீட்டுக்குள் நுழைந்தான். தூறல் மழை பெய்து கொண்டிருந்த ஒரு மாலை. 24ஓ 25ஓ வயது இருக்கும் ஒல்லியான கண்களில் ஒருவித ஹெல்ப்லெஸ்னஸ் நிறைந்திருந்த வாலிபன்.
நான் மீனாட்சி அம்மாவை பார்க்கணும், அவன் தயக்கத்துடன் சொன்னான். அவனை பார்த்தபோது மீனாட்சி அம்மாவுக்கு முதலில் அந்நியமாக தெரிந்தது. அவன் தன் தோளில் இருந்த பழைய பையிலிருந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் பொதிந்திருந்த சில காகிதங்களை வெளியே எடுத்தான். அதில் மஞ்சள் பூக்கத் தொடங்கியிருந்த ஒரு புகைப்படமும் சில கடிதங்களும் இருந்தன. சுந்தரேசன் ஐயா தனக்கு தெரியாத ஒரு இளம் பெண்ணுடன் நின்றிருக்கும் புகைப்படம். இது என் அம்மா, இது என் அப்பாதான் என்று அம்மா இறப்பதற்கு முன் சொல்லியிருக்காங்க, அவன் நடுக்கத்துடன் சொன்னான். மீனாட்சி அம்மாவின் காலடியில் இருந்த மண் கரைந்து போவது போல் தோன்றியது. இத்தனை வருடங்களாக மனதில் உறங்கி கிடந்த சந்தேகங்கள் ஒரு பூகம்பம் போல வெளிவந்தன. அவர் முதலில் அவனை மறுத்தார், துரத்திவிட முயன்றார். பொய் சொல்லாதே, வெளியே போய் இங்கிருந்து, அவர் கத்தினார். ஆனால் அவனது கண்களிலிருந்த உண்மையும் ஹெல்ப்லெஸ்னஸும் பார்த்தபோது, அந்த முகத்தில் எங்கோ தனது கணவரின் சாயலைக் கண்டபோது அவரது மனம் இளகியது. அன்றிலிருந்து வினோத் அடிக்கடி அங்கே வரத் தொடங்கினான். அவனது கஷ்டம் நிறைந்த வாழ்க்கையைப் பற்றி அவன் அவரிடம் சொன்னான். அப்பா யார் என்று தெரியாமல் சமூகம் அவனை அனாதை என்று அழைத்து கேலி செய்த கதைகளை கேட்டபோது மீனாட்சி அம்மாவின் கண்கள் கலங்கின. அவர் அவனுக்கு சாப்பாடு பரிமாறினார், அவனது அழுக்கு படிந்த ஆடைகளை கழுவி கொடுத்தார், அவனது விஷயங்களை பொறுமையுடன் கேட்டார். வருடங்களாக அந்த பெரிய வீட்டில்தான் அனுபவித்த தனிமைக்கு வினோத்தின் இருப்பு ஒரு மருந்தாக மாறியது. பிள்ளைகள் அனைவரும் அவரவர் வேலைகளில் மூழ்கிய போது தனக்காக பேசவும் தனது நலனை விசாரித்து அறியவும் ஒருவன். அவனிடம் அவர் ஒரு காதலனை பார்க்கவில்லை, தனக்கு இழந்த பாசத்தையும் அன்பையும் திரும்பக் கொடுக்க வந்த தனது சொந்த பிள்ளையைத்தான் பார்த்தார். அவன் மூலமாகத்தான் அனுபவித்த அதே வலியை வேறு ரூபத்தில் அனுபவித்த ஒரு ஆதரவற்ற உயிரை அவர் பார்த்தார். அன்றிலிருந்து வினோத் அடிக்கடி அங்கே வரத் தொடங்கினான். அவனது கஷ்டம் நிறைந்த வாழ்க்கையைப் பற்றி அவன் அவரிடம் சொன்னான். அப்பா யார் என்று தெரியாமல் சமூகம் அவனை அனாதை என்று அழைத்து கேலி செய்த கதைகளை கேட்டபோது மீனாட்சி அம்மாவின் கண்கள் கலங்கின. அவர் அவனுக்கு சாப்பாடு பரிமாறினார், அவனது அழுக்கு படிந்த ஆடைகளை கழுவி கொடுத்தார், அவனது விஷயங்களை பொறுமையுடன் கேட்டார். வருடங்களாக அந்த பெரிய வீட்டில்தான் அனுபவித்த தனிமைக்கு வினோத்தின் இருப்பு ஒரு மருந்தாக மாறியது. பிள்ளைகள் அனைவரும் அவரவர் வேலைகளில் மூழ்கிய போது தனக்காக பேசவும் தனது நலனை விசாரித்து அறியவும் ஒருவன். அவனிடம் அவர் ஒரு காதலனை பார்க்கவில்லை, தனக்கு இழந்த பாசத்தையும் அன்பையும் திரும்பக் கொடுக்க வந்த தனது சொந்த பிள்ளையைத்தான் பார்த்தார். அவன் மூலமாகத்தான் அனுபவித்த அதே வலியை வேறு ரூபத்தில் அனுபவித்த ஒரு ஆதரவற்ற உயிரை அவர் பார்த்தார். மதுரைக்கான பயணம் அவனது அம்மாவின் ஒரு பழைய உறவினரை பார்க்கவும் அவனுக்கு ஒரு வேலைக்காக சிபாரிசு செய்யவும் வேண்டியிருந்தது. சுந்தரேசன் ஐயாவின் ஒரு பழைய நண்பர்தான் அந்த உறவினர். ஒரு இரவு அங்கே தங்க நேர்ந்தால் தங்கலாம், ஒரு தாயும் மகனும் போவதில் என்ன தவறு என்று அவர் நினைத்தார். அந்த சிந்தனைதான் அவரது வாழ்க்கையை மாற்றியது. பிள்ளைகளின் விசாரணை தாங்க முடியாத போது மீனாட்சி அம்மா கடைசியில் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த தீர்மானித்தார். வரவேற்பறையில் 4 பிள்ளைகளுக்கும் முன்னால் அவர் ஒரு குற்றவாளியைப் போல நின்றார். சுவரிலிருந்த சுந்தரேசன் ஐயாவின் படத்தை பார்த்து ஒரு கணம் கண் கலங்கினார். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை இருக்கு, அவரது குரல் நடுங்கியது. அன்னைக்கு என் கூட இருந்த வினோத், அவன் உங்க அப்பாவோட மகன்.
உங்க தம்பி. அறையில் ஒரு மயான அமைதி நிலவியது. பிள்ளைகள் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர்களின் முகத்தில் இருந்த கோபம் மெதுவாக நம்ப முடியாத நிலைக்கு வழிவிட்டது. வருடங்களாகத்தான் மனதுக்குள் வைத்திருந்த கணவரின் துரோக கதையையும் வினோத்தின் ஹெல்ப்லெஸ்னஸ் யையும் அவர் விவரித்தார். ஒவ்வொரு வார்த்தையும் கேட்க கேட்க பிள்ளைகளின் முகம் வெளுத்தது. தாங்கள் வழிபட்டு வந்த தந்தையின் இன்னொரு முகத்தை அவர்களால் கற்பனை செய்து பார்க்கக்கூட முடியவில்லை. அதுவரை அந்த அறையில் இருந்த மெல்லிய வெளிச்சத்தை கூட இல்லாமல் ஆக்கிவிட்டு அந்த உண்மை அவர்கள் மீது ஒரு கருப்பு போர்வை போல வந்து விழுந்தது. அப்பா சொன்ன வார்த்தைகள் ஒரு இடிபோல் அவர்களின் காதுகளில் துளைத்துச் சென்றன, இதயத்தில் ஆழப்பதிந்தன. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சுத்தியலாக மாறி வருடங்களாக மனதில் வைத்திருந்த அப்பா என்ற பாசபிம்பத்தை அடித்து நொறுக்கியது. வணக்கத்துடன் பெருமையுடன் அவர்கள் உலகத்தின் முன் தூக்கிப் பிடித்த அந்த கம்பீரமான மனிதன் ஒரு கண்ணாடி சில்லு போல சிதறிப்போனான். அந்த மனிதனின் இருண்ட அந்நியமான முகத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த உண்மைக்கு முன் அவர்களின் உலகம் அசைவற்று நின்றது. முதல் அமைதியை உடைத்தது ரமேஷின் கோபம் கலந்த வார்த்தைகள். அவனது கண்கள் தகித்தன. அப்பா மீதுள்ள அடக்க முடியாத கோபம் முழுவதையும் அவன் அம்மாவின் பக்கம் திருப்பினான். இவ்வளவு நாளா இவ்வளவு பெரிய துரோகத்தை ஏன் எங்ககிட்ட மறைச்சீங்க? அவனது குரல் உயர்ந்தது. அப்பா எங்களை ஏமாத்திட்டார். அதுக்கு அம்மாவும் உடந்தையா இருந்தீங்க இல்லையா? எங்களை முட்டாளாக்கினீங்க இல்லையா நீங்க ரெண்டு பேரும்? அவனது வார்த்தைகளுக்கு வலுவூட்டி சுரேஷும் இடையில் புகுந்தான். உண்மையைப் பத்தி எங்களுக்கு கத்துக் கொடுத்த ஆள் அவர். குடும்ப கௌரவத்தை பத்தி பெருமையா பேசினவர். இதுதானா அந்த கௌரவம்? ஒரு அந்நிய ரத்தத்தை கொண்டு வந்து வச்சதா? அதுவும் தெரிஞ்சும் அம்மா என்ற புண்ணியவதி ஒன்னும் பேசாம எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டீங்க இல்லையா? எதுக்காக இந்த நாடகம்? அவனது கைகள் முஷ்டி சுருட்டி நடுங்கின. அடக்கி வைத்த கோபம் முழுவதையும் அருகிலிருந்த மேசையில் ஓங்கி அடித்தபோது அதிலிருந்த கண்ணாடி பாத்திரம் கீழே விழுந்து உடைந்தது. அந்த அறையில் சிதறிய சில்லுகள் போல அவர்களின் மனங்களும் உடைந்து போயிருந்தன. ஆனால் சாவித்திரியின் பார்வை சென்றடைந்தது அம்மாவின் வெளிரிய முகத்தைத்தான். இத்தனை காலமாய் எல்லாவற்றையும் மனதுக்குள் போட்டு நீறிப்போன அந்த குடும்ப வாழ்க்கை அவளுக்கு முன் தெரிந்தது. அனுதாபத்துடன் அவள் அம்மாவின் அருகில் சென்று அந்த சோர்வுற்ற தோளில் கை வைத்தாள். பாவம் என் அம்மா, அவளது குரல் உடைந்தது. எவ்வளவு காலமாய் இந்த பாரத்தை தனியாக சுமக்கிறீங்க? நாங்க யாருமே அறியாம. அவள் அம்மாவை தன்னோடு அணைத்துக் கொண்டாள். அம்மாவின் கண்ணிலிருந்து உதிர்ந்த ஒரு துளி கண்ணீர் அவளது கைகளை சுட்டது. இதையெல்லாம் பார்த்தும் கேட்டும் ராஜேஷ் ஒரு சிலை போல நின்று கொண்டிருந்தான். அவனது மனதில் அப்பாவுடன் இருந்த பழைய நினைவுகள் அலைமோதின. சிறு வயதில் தன்னை தோளில் தூக்கி வைத்து திருவிழாவில் நடந்த அப்பா பரீட்சையில் முதல் முறையாக முதலிடம் வாங்கிய போது பெருமையுடன் நெற்றியில் முத்தம் கொடுத்த அப்பா, வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் தளரக்கூடாது என்று அறிவுரை சொன்ன அப்பா. ஒவ்வொரு நினைவும் இப்போது அவனது இதயத்தில் முள் போல குத்தியது. பாசமும் கருணையும் நிறைந்த அந்த முகம் ஒரு முகமூடியாக இருந்ததா? அவன் என்ன நினைப்பது என்று தெரியாமல் யாருடைய பக்கம் நிற்பது என்று புரியாமல் குழம்பினான். ஆனால் அந்த உணர்ச்சி போராட்டத்தின் நடுவிலும் ஒரே ஒரு விஷயத்தில் அவர்கள் நால்வரும் ஒன்றுபட்டிருந்தார்கள். வினோத். அந்த பெயரை சுரேஷ் தான் அருவருப்புடன் உச்சரித்தான். அவன் அப்பா செய்த தப்புக்கு வாழும் ஆதாரம்.
அவனை இந்த குடும்பத்தின் ஒரு பகுதியாக்க எங்க எல்லாரையும் கிடைக்காது. ரமேஷ் அதை ஆமோதித்தார். ஆமாம், அந்த அந்நிய ரத்தத்துக்கு இந்த வீட்டுப்படியை மிதிக்க தகுதியில்லை. அது அப்பா செய்த தப்பு, அதோட விளைவையும் அப்பாதான் அனுபவிக்கணும். ஊர் மக்கள் உறவினர்கள் முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்த அனுமதிக்க மாட்டோம். அப்பா மீதுள்ள பாசம் மனதில் மீதி இருந்தபோதிலும் ராஜேஷுக்கும் அந்த கருத்தில் மாற்று கருத்து இல்லை. தங்கள் வாழ்க்கைக்கு எதிர்பாராத விதமாக கடந்து வரும் அந்த புதியவனை ஏற்றுக்கொள்ள அவனும் தயாராக இல்லை. அது தங்களுக்கு ஒரு அவமானமாக தங்கள் அம்மாவின் கண்ணீருக்கு கிடைத்த விலை குறைப்பாக அவர்கள் அனைவரும் கருதினர். அப்பா என்ற பிம்பம் உடைந்து நொறுங்கிய போது அந்த தகர்விலிருந்து உருவானது வெறுப்பு மற்றும் மறுப்பின் ஒரு இரும்பு கோட்டையாகும். அந்த கோட்டைக்கு வெளியே நிறுத்த அவர்கள் ஒரே மனதுடன் ஒரு பெயரை எழுதினார்கள்: மைனஸ் வினோத். காலை சூரியனின் இளவெயில் அந்த கிராமச் சாலைகளில் பரவும் முன்னரே ராஜுவின் டீக்கடையில் புதிய செய்தியின் சூடு பரவியிருந்தது. ஆவி பறக்கும் டீ கிளாஸ்களுக்கும் வடையின் மணத்திற்கும் மேலாக அடக்கி பேசப்பட்ட உரையாடல்கள் அந்த கடைக்குள் ஒலித்தன. தினமும் அரசியலையும் விவசாயத்தையும் பேசிக் கொண்டிருந்த அந்த இடம் ஒரு புதிய கதைக்கு புடம் போட்டது. அந்த உண்மை எப்படி வெளி உலகுக்கு தெரிந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஒருவேளை சுந்தரேசன் ஐயாவின் வீட்டின் சுவர்களுக்கு காதுகள் இருந்திருக்கலாம், அல்லது குற்ற உணர்வுக்குத்தானே பேசும் திறன் இருந்திருக்கலாம். காரணம் எதுவாக இருந்தாலும் கிராமத்தின் பேச்சின் தலைப்பு மாறியிருந்தது. அப்ப இதானா நிஜ கதை? பாவம் அந்த மீனாட்சி அம்மா. யாருக்கும் தெரியாம எவ்வளவு காலமா நீறி போயிருப்பாங்க. டீயை ஊதி குடித்தபடி குப்புசாமி ஐயா சொன்னார். அவரது வார்த்தைகளில் ஆழமான அனுதாபம் தெரிந்தது. நாமெல்லாம் எவ்வளவு சீக்கிரமா ஒருத்தர் மேல கல் எறிய தயாராகிறோம். உண்மை தெரியாம அந்த பொண்ணை பத்தி என்னவெல்லாம் சொல்லிட்டோம். அங்கிருந்த பல தலைகளும் அதை ஆமோதித்து அசைந்தன. அவங்க செஞ்சதை விட எவ்வளவு பெரிய தப்பு இந்த சுந்தரேசன் ஐயா செஞ்சிருக்காரு. சொந்த மனைவியையும் பிள்ளைகளையும் ஏமாத்திட்டாரு. இருந்தும் நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த பாவப்பட்ட பொண்ணைத்தான் குற்றவாளியாக்கினோம். பால் வாங்க வந்த ஒரு பெண்ணின் குரலில் கோபம் கலந்திருந்தது. ஒரு ஆம்பளை எந்த தப்பு செஞ்சாலும் அது அவனோட திறமை. பொண்ணு கொஞ்சம் தடுமாறினாலும் அது குலத்துக்கே மானக்கேடு. என்ன நியாயம் இது? அதுவரை பழி பேசிய பல நாக்குகளும் மீனாட்சி அம்மாவுக்கு ஆதரவாக நகரத் தொடங்கின. சுந்தரேசன் ஐயாவின் கௌரவத்தின் முகமூடி கழன்று விழுந்தபோது பலருக்கும் மீனாட்சி அம்மாவின் ஹெல்ப்லெஸ்னஸ் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் பழைய கதையில் ஒட்டிக்கொண்டிருக்க விரும்பியவர்களும் அங்கே இருந்தனர். எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல சிதம்பரம் ஆசானிடையில் புகுந்தார். எல்லாம் சொன்னாலும் ஒரு அந்நிய புருஷன் கூட ஹோட்டலுக்கு போய் தங்கியது அவ்வளவு சரியில்லையே. பெரிய வீட்ல பிறந்த ஒரு பொண்ணுக்கு இது அடுக்குமா? அதை கேட்டதும் குப்புசாமி ஐயாவின் முகம் சிவந்தது. சிதம்பரம் கணவரின் துரோகத்துல மனசு உடைஞ்சு என்ன செய்யணும்னு தெரியாம நிக்கிற ஒரு தாயோட நிலையை சிந்திச்சு பாருங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் உதவிக்கு வந்தா அதை எந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும்? நீங்க சொல்ற அந்த சரி தவறுகளுக்கு அப்பாற்பட்டது மனுஷனோட ஹெல்ப்லெஸ்னஸ். டீக்கடையில் நடந்த அந்த சண்டை அங்கே முடிவடையவில்லை. அது அலையலையாக கிராமம் முழுவதும் பரவியது.
ஆற்றுப்படித்துறையில் துணி துவைத்த பெண்களிடையேயும் கோவில் முற்றம் கடை தெருக்களிலும் அது ஒரு புதிய விவாதத்துக்கு தீ மூட்டியது. கதைகளுக்கு புதிய நிறங்களும் உணர்ச்சிகளும் கிடைத்தன. சிலர் மீனாட்சி அம்மாவை ஒரு தியாகியாக சித்தரித்தனர். மற்றவர்கள் அவரது ஹோட்டல் வாசத்துக்கு புதிய கற்பனைகளைச் சமைத்தனர். சமூகம் அப்படித்தானதால் ஒருபோதும் முழுமையாக ஒருவரின் பக்கம் சேர முடியாது. அது உண்மைக்கும் பொய்க்கும் இடையில் பாயும் ஒரு நதி போல. சில சமயங்களில் அது உண்மையான தெளிந்த நீரை கொண்டு வரும், வேறு சில சமயங்களில் அவதூறுகளின் சேற்றை கலக்கிவிடும். அந்த கிராமத்தில் அன்று உண்மையின் காற்று வீசத் தொடங்கியிருந்தது. ஆனால் அவதூறுகளின் தூசு முழுமையாக அடங்கவில்லை. மீனாட்சி அம்மாவின் வாழ்க்கை மீண்டும் அந்த கிராமத்தின் விசாரணைக்கு நடுவில் இருந்தது. இந்த முறை சாட்சி கூண்டில் அவரோடு சுந்தரேசன் ஐயாவும் இருந்தார் என்று மட்டும். வெளியே கிராமம் பலவிதமான கதைகளை பேசி இரவு பகலானது. அந்த பெரிய வீட்டுக்குள் வேறு ஒரு புயல் உருவாகிக் கொண்டிருந்தது. அப்பா உடைத்தெறிந்த கௌரவத்தின் துண்டுகளை பொறுக்க முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள் அந்த நான்கு பிள்ளைகளும். அவர்களின் பேச்சுக்குப் பிறகு அவர்கள் ஒரே முடிவுக்கு வந்தனர். அவனை இங்கிருந்து அனுப்பிவிடணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம், ரமேஷ் ஆரம்பித்தான். நமக்கு இந்த மானக்கேடு தேவையில்லை. அப்பா செய்த தப்புக்கு நாம ஏன் தலைகுனியணும்? ஆமாம், சுரேஷ் கோபத்துடன் முஷ்டி சுருட்டினான். அவனுக்கு கொஞ்ச பணத்தை கொடுத்து இந்த சிக்கலை நிரந்தரமாக தீர்த்துடணும். அவனோட நிழல் கூட இனிமே இந்த வீட்டின் பக்கம் வரக்கூடாது. சாவித்ரியும் ராஜேஷும் மௌனமாக அதை ஆமோதித்தனர். தங்களின் எதிர்கால சமூக நிலையை காக்க அந்த அந்நிய ரத்தம் வந்துவிடுமோ என்ற பயம் அவர்களையும் ஆட்கொண்டது. அந்த கணம் வரை அமைதியாக தரையை பார்த்து கொண்டிருந்த மீனாட்சி அம்மா மெதுவாக தலையை உயர்த்தினார். அதுவரை பலவீனமான சோர்வடைந்த ஒரு பெண்ணாக இருந்த அவரது முகம் மாற ஒரு வினாடி மட்டுமே ஆனது. கண்களிலிருந்த கண்ணீரின் ஈரம் வற்றி அங்கே ஒரு உறுதியான முடிவின் நெருப்பு பற்றி எரிந்தது. 10 ஆண்டுகளாக கணவர் மற்றும் பிள்ளைகளின் நிழலில் ஒதுங்கி கிடந்த அந்த பெண்ணின் முதுகு நேராக்கியது. தனது வாழ்க்கையில் மிகவும் துணிச்சலான மிகவும் சரியான முடிவை எடுக்க அவர் தயாராக இருந்தார். முடியாது, பாறை போல உறுதியாக இருந்தது அந்த குரல். அமைதியாக இருந்தாலும் அந்த ஒற்றைச் சொல்லில் அந்த அறையிலிருந்த அனைத்து எதிர்ப்புகளும் ஒரு நிமிடம் அசைவற்று நின்றன. பிள்ளைகள் நம்ப முடியாமல் அம்மாவை பார்த்தார்கள். மீனாட்சி அம்மா தொடர்ந்தார். அவன் என் கணவரோட ரத்தம். இந்த குடும்பத்தோட ஒரு பகுதி. தப்பு செய்தது அவன் இல்லை, உங்க அப்பா. அந்த தப்போட முழு விளைவையும் ஒரு வாழ்நாள் முழுக்க அனுபவித்தது அந்த பாவப்பட்ட பையனும் அவனது அம்மாவும் தான். இனியும் அவனை அவமானப்படுத்தி பணத்தை கொடுத்து தெருவுக்கு வீச நான் சம்மதிக்க மாட்டேன். அவரது குரல் லேசாக உடைந்தாலும் வார்த்தைகளுக்கு கூர்மை கூடியது. அப்பா செய்த பாபத்துக்கு பிராயச்சித்தம் செய்ய ஒரு வாய்ப்பாக நான் இதை பார்க்கிறேன். அதனால இன்றிலிருந்து அவன் எனக்கும் மகன். இந்த வீட்ல இந்த குடும்பத்துல உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற அதே உரிமை அவனுக்கும் இருக்கு.
அவர் ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்களையும் மாறி மாறி பார்த்தார். இனி அவன் இங்கேதான் இருப்பான், என் கூட, என் கண் முன்னாடி. அது ஒரு வேண்டுகோள் அல்ல, அசைக்க முடியாத தீர்மானம். சமூகத் தடைகள் அனைத்தையும், குடும்ப கௌரவம் என்ற போலியான வாதங்களையும், பிள்ளைகளின் சுயநலமான எதிர்ப்புகளையும் அவர் அந்த ஒற்றை முடிவால் உடைத்தெறிந்தார். அதுவரை அம்மாவின் கண்ணீரை மட்டுமே பார்த்து பழகிய பிள்ளைகள் அவரது உள்ளே இருந்த இரும்பு பெண்ணை பார்த்து குழம்பி நின்றனர். அந்த பெரிய வீட்டின் அதிகாரம் அதன் விதி முதன்முறையாக மீனாட்சி அம்மாவின் கைகளுக்கு வந்திருந்தது. அதுவரை அந்த பெரிய வீட்டின் அதிகார மையமாக இருந்த பிள்ளைகளின் வார்த்தைகளை தாண்டி அம்மாவின் முடிவு ஒரு இடி முழக்கம் போல விழுந்தபோது நால்வரும் ஒரு கணம் ஸ்தம்பித்துப் போயினர். அம்மாவின் முகத்தில் அவர்கள் அதுவரை காணாத ஒரு பாவம் மைனஸ் வருடங்களாக உள்ளே அடக்கி வைத்த வேதனைகளில் இருந்து உருவான இரும்பின் உறுதி. முதல் அமைதியை உடைத்தது ரமேஷ்தான். அம்மாவுக்கு பைத்தியமா? எங்க எல்லாரையும் விட அம்மாவுக்கு நேற்று வந்தவன் மேல பாசம் அதிகமா? அவனது குரலில் நம்ப முடியாத தன்மையும் கோபமும் நிறைந்திருந்தது. அவன் இங்கே இருந்தா நாங்க இந்த வீட்டின் படியை மிதிக்க மாட்டோம், சுரேஷ் திட்டவட்டமாகச் சொன்னான். அம்மா முடிவெடுக்கலாம். நாங்க வேணுமா இல்லேனா அப்பா செய்த தப்போட அந்த மிச்சம் வேணுமா? மீனாட்சி அம்மாவின் முகத்தில் எந்த உணர்ச்சி மாற்றமும் இல்லை. நீங்க என் வயித்துல பிறந்த பிள்ளைகள். அவன் என் கணவரோட ரத்தம். என்னால யாரையும் தெருவுல தள்ள முடியாது. அந்த வார்த்தைகளை கேட்க அவர்கள் தயாராக இல்லை. சரியப்ப அம்மா தனியாவே வாழ்ந்துக்கோங்க என்று கோபத்துடன் அறிவித்துவிட்டு ரமேஷும் சுரேஷும் வெளியேறினர். கார் ஸ்டார்ட் ஆகும் சத்தமும் சல்லி கற்களை சிதறடித்து அது வேகமாய் பறந்து போகும் சத்தமும் அந்த வீட்டின் அமைதியை கிழித்தது. அந்த சத்தம் நின்றபோது எஞ்சியது மூச்சுத் திணற வைக்கும் ஒரு தனிமை. சாவித்ரி அழுது கொண்டே அம்மாவை கட்டிப்பிடித்தாள். அம்மாவை பார்க்க நான் வருவேன், அவள் விக்கல்களுக்கு இடையில் வாக்கு கொடுத்தாள். அவளது கண்களில் பாசமும் ஹெல்ப்லெஸ்னஸ் எம் ஒரு சேர தெரிந்தது. ராஜேஷ் எதுவும் பேசவில்லை. அவன் அம்மாவின் முகத்தை பார்த்தான். அந்த முகத்தில் தெரிந்த உறுதியான முடிவுக்கு முன் அவன் தலைகுனிந்தான். மெதுவாக தரையில் அமர்ந்து அவரது கால்களில் விழுந்து வணங்கி அவன் அமைதியாக பிரியாவிடை கொடுத்தான். அவனது அந்த மௌனம் ஒரு முழு சம்மதம் அல்லமாறாக அம்மாவின் முடிவை கேள்வி கேட்க தனக்கு தகுதியில்லை என்ற உணர்தலாகும். அந்த கணம் மீனாட்சி அம்மாவின் சோர்வடைந்த இதயத்துக்கு அது ஒரு சிறிய ஆறுதலாக இருந்தது. காலம் அதன் வழியே நகர்ந்தது. அந்த கம்பீரமான வீட்டில் மீனாட்சி அம்மாவும் வினோத்தும் ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தனர். முதல் சில நாட்களில் அந்த வீட்டுக்குள் கனத்த மௌனம் நிலவியது. ஒரு மேசையின் இருபுறமும் அமர்ந்து அவர்கள் உணவு உண்டார்கள், அத்தியாவசியமானதற்கு மட்டும் பேசிக்கொண்டார்கள். ஆனால் மெதுவாக அந்த பனி உருகத் தொடங்கியது. வினோத் அந்த வீட்டின் ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனம் செலுத்தத் தொடங்கினான். தோட்டத்தில் இருந்த புதர்களை வெட்டி சுத்தப்படுத்தினான். மூடி கிடந்த சாளரங்களை திறந்துவிட்டான். ரொம்ப நாளாக கெட்டுப்போயிருந்த குழாயை சரி செய்தான். ஒவ்வொரு செயல் மூலமாகவும் அவன் அந்த குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாற முயற்சித்தான். அவதூறுகளின் கார்மேகங்கள் மெதுவாக விலகிச் சென்றிருந்தன.
ஒருநாள் கோவிலில் வைத்து குப்புசாமி ஐயா மீனாட்சி அம்மாவிடம் சொன்னார், மீனாட்சி எடுத்ததுதான் சரியான முடிவு. ஒரு தப்பும் செய்யாத அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டியது மனிதத்தன்மை. அதை கேட்டபோது அவரது கண்கள் கலங்கின. விலகிப்போன பிள்ளைகளிலிருந்து முதலில் வந்தது ராஜேஷ் தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் அவன் வந்தான். அம்மாவுக்கு பிடித்த பலகாரங்கள் அவன் கையில் இருந்தன. கூடத்தில் நாளிதழ் படித்துக் கொண்டிருந்த வினோத்தை பார்த்தபோது அவன் ஒரு கணம் சிரித்தான். பிறகு லேசாக தலையசைத்தான். அது ஒரு புதிய தொடக்கத்தின் அடையாளம். பின்னர் சாவித்திரியும் தன் குழந்தைகளுடன் வரத் தொடங்கினாள். குழந்தைகளின் சிரிப்பொலிகள் அந்த வீட்டுக்கு இழந்த ஒளியை திரும்பக் கொடுத்தன. ஒரு காலை பொழுதில் கூடத்து சாய்வு நாற்காலியில் அமர்ந்து டீ குடித்தபோது மீனாட்சி அம்மாவின் கண்கள் முற்றத்திலிருந்த மகிழ மரத்தின் மீது விழுந்தன. வருடங்களாக சரியாக பூக்காத அந்த மரத்தில் முழுவதும் வெள்ளையும் மஞ்சளும் கலந்த பூக்கள் பூத்து நின்றன. அதன் மயக்கும் வாசனை முன்னெப்போதையும் விட அதிக சக்தியுடன் அந்த வீடு முழுவதும் பரவியது. அது மீண்டு வருவதன் வாசனை, உடைக்கப்பட்ட உறவுகள் மீண்டும் துளிர்த்ததன் வாசனை, ஒரு புதிய தொடக்கத்தின் நறுமணம். அந்த வாசனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும்போது பல வருடங்களுக்குப் பிறகு முதல் முறையாக மீனாட்சி அம்மாவின் முகத்தில் முற்றிலும் அமைதியான ஒரு புன்னகை மலர்ந்தது. உள்ளுக்குள் அமைதியின் ஒரு புதிய நதி ஓடத் தொடங்குவதை அவர் அறிந்தார்.